நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும் தொடர்ந்து சாதிய கலவரத்தை தூண்டும் விதத்தில் செயல்பட்டு வருகிறார்கள் என்ற குற்றச்சாட்டுகள் வந்து ஒரு புறம் எழுந்து கொண்டிருக்க, இன்னொரு புறம் மானமுள்ள வெள்ளாளனே நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறு என்ற வாசகத்தை கொண்ட பதாகைகள் திருப்பூர் ஃபுல்லா அடிச்சு ஒட்டப்பட்டிருக்கு. வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வேளாளர் என்கிற பெயரில் வரலாற்றை திருடி மாற்று சமுதாயத்திற்கு ஆதரவாக பேசி சாதி கலவரத்தை தூண்டும் சீமானே, சாட்டை துரைமுருகனே, நாவை அடக்கு, இல்லை என்றால் நாவை அடக்கப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லி கண்டிச்சு எச்சரிச்சு திருப்பூர் ஃபுல்லா போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்கிறாங்க இந்த வெள்ளாளர் முன்னேற்ற கழகம். இது எங்கிருந்து தொடங்குது அப்படின்னு பார்த்தோம்னா, தேனியில வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் எங்களை பட்டியலிலிருந்து வெளியேற்று அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்களுடைய தலைமையில தேனியில ஒரு மிகப்பெரிய கூட்டம், அதை கூட்டம்னு கூட சொல்ல முடியாது, ஒரு பெரிய மாநாடு அளவுக்கு மக்கள் தன்னெழுச்சியாக வந்து கலந்து கொண்டு ஒரு மிகப்பெரிய அளவுல அது நடந்துச்சு. அப்படி நடக்கும்போது அந்த நிகழ்வுல அண்ணன் சீமான் அவர்கள், சாட்டை துரைமுருகன் எல்லாம் பேசுறாங்க. அப்படி பேசும்போது தேவேந்திர குல வேளாளர்களுடைய வரலாறை பற்றி பேசுறாங்க. அதாவது வைகை நதி நாகரிகம், அந்த வைகை நதியை ஒட்டிய பகுதிகளில் தான் தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து வாழ்ந்து வந்தாங்க. போரையும் ஏரையும் வந்து பிரதான தொழிலாக கொண்டிருந்தாங்க. அதாவது விவசாயத்தையும் போர் தொழிலையும் கொண்டவங்க தான் தேவேந்திர குல வேளாளர்கள். அவங்கள வந்து பட்டியலிலிருந்து வெளியேற்று அப்படின்னு சொல்லி எல்லா சாதிக்காரரும் பேசுறாங்க, எல்லா குடியை சார்ந்தவர்களும் பேசுறாங்க. அவங்களுக்கு ஆதரவாக தேவர் சமுதாயத்தை சேர்ந்த சாட்டை துரைமுருகன் பேசுறாரு, சீமான் அண்ணன் பேசுறாரு. எல்லா குடியை சார்ந்த நபர்களும் வந்து தேவேந்திர குலர்கள் குல வேளாளர்கள் எங்களை பட்டியலிருந்து வெளியேற்று அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. இது வந்து அடுத்தவங்களோட கண்ணை உறுத்துமா உறுத்தாதா? என்னடா தேவேந்திர குல வேளாளர்களுக்கு இத்தனை சமுதாயத்துல இருக்கக்கூடிய நபர்கள் வந்து ஆதரவாக மேடையேறி பேசுறாங்களே அப்படின்னு. அதாவது தன்னுடைய பிரச்சனைக்காக ஒருத்தன் போராடுறான் அப்படின்னா அவன் போராளி. ஆனா இன்னொரு சமுதாயத்துக்காக ஒருத்தன் போராடுறான் அப்படின்னா அவன் வந்து புரட்சியாளன். சோ அப்படிப்பட்ட புரட்சியை தான் அண்ணன் சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சி தம்பிகளும் வந்து நிகழ்த்தி காட்டியிருக்கிறாங்க. அது பல பேருக்கு வந்து உறுத்துமா இல்லையா? அப்படிதான் இவர்களுக்கும் உறுத்தி இருக்கிறது. அந்த இடத்துல எதுவும் தப்பா பேசல. வேளாளர்கள்னா யாரு? விவசாய பெருங்குடி மக்கள் தான் வேளாளர்கள். வேளாண்மை செய்தது வந்து ஒரு சமுதாயம் மட்டும்தான் வேளாண்மை செய்ததான்னு கேட்டா அதுவும் கிடையாது. வேளாண்மை செய்த வேளாளர்கள் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் இருக்காங்க. அது மாதிரி ஒட்டுமொத்தமா வந்து மருதநில மக்கள் எல்லாருமே வந்து விவசாய குடிகள் தான். அப்போ போரும் ஏறும் எங்களுடைய தொழில் அப்படின்னு சொல்லி தேவேந்திர குல வேளாளர்களை பற்றி இவங்க வரலாறு பேசுறது இவங்களுக்கு உறுத்திச்சு.
இந்த வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தை நோக்கி நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வைக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இசையில் வேளாண்மை செய்ததாக கருணாநிதி அவர்கள் தன்னுடைய சாதி பெயரை வைத்து கொண்ட பொழுது என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க? அப்ப நீங்க கேள்வி எழுப்பியிருக்கலாமே. அப்பெல்லாம் விட்டுட்டு நாங்க வந்து வேளாளர்கள்னா யாரு அப்படிங்கிற வரலாறை பேசும்போது நீங்க வந்து இப்ப அண்ணன் சீமான் அவர்களை வந்து சாதி வெறியன்னு பேசுறீங்களே, இது நியாயமா என்று நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து இவர்களை நோக்கி கேள்விகளை எழுப்ப தொடங்கியிருக்காங்க. அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் இவர்கள் சொல்லுவது போல உண்மையான சாதி வெறியரா அப்படின்னா சத்தியமா கிடையாது. உண்மையான சாதி வெறியர்னா தன்னுடைய தலைவனாக வேற்று சாதியை, வேற்று குடியை சார்ந்த ஒரு நபரை அவர் ஏற்றிருக்க மாட்டார். அதே மாதிரி ஒரு பிரச்சனை நடக்குது, கவின்னு ஒருத்தன் ஆணவ படுகொலை செய்யப்படுறான். அப்படி செய்யப்படும் போது தெற்குல வந்து தேவர்களுக்கும் தேவேந்திரர்களுக்கும் இரண்டு பேரும் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. அந்த இடத்துல தேவேந்திர குல வேளாளர் ஆக இருக்கக்கூடிய கவினவர்களுடைய மரணத்திற்கு நம்ம போனோம்னா தேவர்களுடைய ஓட்டு, அதாவது தேவர் முக்குலத்தோருடைய ஓட்டு நமக்கு கிடைக்காம போவதற்கு வாய்ப்பு இருக்கும். அதனால நம்ம போக வேண்டாம், தவிர்த்தலாம்னு இல்லாம பாதிக்கப்பட்டவருடைய பக்கம் நிற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி போய் நின்னார்ல, அவர் வந்து சாதி பார்க்கக்கூடிய நபரா? இது மாதிரி சொல்லிக்கிட்டே போலாம். அண்ணன் சீமானவர்கள் சாதி பார்த்து பழகக்கூடிய ஒரு நபரா? அப்படி சாதி பார்த்து பழகக்கூடிய நபரா இருந்தா தனக்கு கீழே இருக்கக்கூடிய சீமானவர்களுக்கு இருக்கக்கூடிய தளபதியாக இருக்கக்கூடிய நபர்கள் வந்து எல்லாரும் சீமான் சமுதாயத்தை சார்ந்தவர்களா? எல்லாருமே அனைத்து சமுதாயத்தினரும் அண்ணன் சீமானவர்களுக்கு கீழே தளபதிகளாக இருக்காங்க. இதே சாட்டை துரைமுருகன் அவர்கள், அவர் வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு அஹ் வலதுகரமா இருக்காரு. அவர் என்ன சீமான் குடியை சார்ந்தவரா? வாய் இருக்குன்றதுக்காக அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சாதியவாதி, நாம் தமிழர் கட்சி வந்து சாதியை வளர்க்கக்கூடிய கட்சி அப்படின்னு சொல்லி நீங்க பாட்டுக்கு ப நாக்கு மேல பல்ல போட்டு பேசிட்டு போயிடுறீங்க. ஸோ சீமான் அவர்கள் வந்து எப்படிப்பட்ட உன்னதமான தலைவர், அவர் வந்து சாதிக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் அப்படின்றது அவரை பின்தொடரக்கூடிய நாம் தமிழர் கட்சி தம்பிகள் நன்கு அறிவர். சரி, சீரியஸான மேட்ரு முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து என்டர்டெயின்மெண்ட்டுக்குள்ள போவோம். நேற்று தான் வந்து தவெகவுடைய மாவாற்ற செயலாளர் பற்றி பார்த்தோம். அவருடைய பேர் வந்து இன்னைக்கு தான் நமக்கு தெரிய வந்திருக்கு, லெஃப்ட் பாண்டியா. என்னையா சொல்றீங்க, லெஃப்ட் பாண்டியா? ஆமா, லெஃப்ட் பாண்டியா. புஸ்ஸி ஆனந்துக்கு வந்து ரொம்ப நெருக்கமான நபராம். விஜய்க்கு அடுத்து புஸ்ஸி ஆனந்துக்கு அடுத்து தமிழக வெற்றி கழகத்துல ரொம்ப ஃபோர்ஸா இருக்கக்கூடிய ஒரு ஆளாம். ஒரு பயங்கரமான ஆளாம். தேனியில வந்து இவர் தான் தவெகவுடைய மாவட்ட செயலாளராம். நம்ம மாவட்ட செயலாளர் அப்படின்லாம் வந்து கலாய்ச்சி வச்சுட்டோம். ரொம்ப பயங்கரமான ஆளு அப்படிங்கிறாங்க. அவர்கிட்டலாம் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவருடைய பேர்கிட்ட தான் நமக்கு பிரச்சனை. அது என்ன லெஃப்ட் பாண்டி, புரியல.
புஸ்ஸி ஆனந்த் வந்து விஜயோட ரைட் ஹேண்டு, நீங்க விஜயோட லெஃப்ட் ஹேண்டா? புரியல. விஜய் டேய் லெஃப்ட் ஹேண்டை வேற ஏதோ ஒண்ணுக்குள்ளடா பயன்படுத்துவாங்க. ஐயோ அண்ணா, நான் உங்களை வந்து தப்பா சொல்லணும்னா உங்க பேர் அப்படி இருக்குங்கண்ணா, தயவு செஞ்சு பேரை வந்து ரைட் பாண்டி அது மாதிரி ஏதாவது மாத்துங்கண்ணா. லெஃப்ட் பாண்டின்னு வச்சிருக்கீங்க, இடது கையை எதுக்கு பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறது எனக்கு தெரியலைங்கண்ணா. ஒரு நல்ல எண்ணத்துல சொல்றேங்கண்ணா. ஆனா விஜய் ஸ்டைல்ல சொல்லன்னா பேரை மாத்திருங்கண்ணா, பேர் ரொம்ப காமெடியா இருக்குங்கண்ணா. இதை வச்சு நம்ம நாம் தமிழர் கட்சி தம்பிங்க கலாய்ப்பாங்கண்ணா, கொஞ்சம் பேரை மாத்திருங்கண்ணா. நம்ம என்னதான் இந்த தவெக தற்குறிங்களை வந்து என்டர்டெயின்மெண்ட்டு காமெடி பீஸு அப்படின்னு சொல்லி கடந்து போகணும் அப்படின்னு நினைச்சாலும், இவனுங்க சமூக ஊடகங்கள்ல அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராகவும் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகவும் தொடர்ந்து அவதூறுகளை அசிங்கத்தை பரப்பிக்கிட்டே இருக்கிறானுங்க. ஒரு படி மேல போய் என்ன பண்ணியிருக்கானுங்கன்னா, ஜூனியர் விகடன் உடைய அட்டை படத்துல வந்து ஃபர்கானா அவர்கள், அதாவது நாம் தமிழர் கட்சியுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ஃபர்கானா அவர்களுடைய புகைப்படத்தை மார்க் பண்ணி அண்ணன் சீமான் அவர்களுடைய போட்டோவை போட்டு ரொம்ப கேவலமா சித்தரிச்சு அதுல வந்து திமுக கரப்ஷன் கபடதாரிகள், நாதக அரசியல் விபச்சாரிகள் அப்படின்னு குறிப்பிட்டு ரொம்ப தரம் தாழ்ந்து இறங்கி கேவலமா சீமான் அவர்களையும் நாம் தமிழர் கட்சியினரையும் இவனுங்க வந்து சமூக ஊடகங்கள்ல அவதூறு பரப்பிட்டு இருக்கிறானுங்க. நம்ம இவனுங்க கிட்ட கேட்கறது ஒன்றே ஒன்று தான். இப்ப இருக்கக்கூடிய தவெக தற்குறிகளுக்கு ரஃபீக் பாய் அப்படின்னு ஒருத்தரை பற்றி தெரியாது. அவர் விஜயை பற்றி பேசும்போது நாற்றம் பிடித்த நடிகன், நாற்றம் பிடித்த நடிகன், விபச்சாரத்தை பெருக்குகின்ற அயோக்கியன், இழுத்தக்க செய்யா இருக்கா இல்ல உங்க அக்கால போட்ட செய் அப்படின்லாம் அவர் பேசின காணொளிகள் வந்து இப்போ வரைக்கும் சமூக ஊடகங்கள்ல இருக்கு.
நாற்றம் பிடித்த நடிகன், விபச்சாரத்தை பெருக்கின்ற அயோக்கியன், பச்சிளம் பெண்களை சின்ன சின்ன குழந்தைய பசங்களை பிள்ளை வயசுல எல்லாம் காதல் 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 இழுத்த காசை மக்கால போட்டு தைடானி.
அதாவது விபச்சாரி அப்படின்னு சொல்லி நாத்தாக்கால இருக்கிற நபர்களை பற்றி பேசுறானுங்கன்னா, நாத்தாக்கால வெறும் ஆண்கள் மட்டும் இல்ல, இது வெறும் ஆண்களுக்கான கட்சி மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் பெண்களுக்கு வாய்ப்பளிக்கக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி. ஐம்பது சதவீதம் வேட்பாளர்களை வந்து பெண் வேட்பாளர்களை நிறுத்தக்கூடிய கட்சி. அப்ப நீங்க நாத்தாக்கா விபச்சாரிகள்னு இந்த நாய்ங்க குறிப்பிடுறானுங்கன்னா, டே எங்க நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய பெண்களையும் சேர்த்து தானடா நீங்க குறிப்பிடுறீங்க. அப்போ எவ்வளோ கேவலமான தரம் கெட்ட ஒரு அரசியலை இந்த த இந்த தற்குறி வெற்றி கழகத்துல இருக்கிறவனுங்க கையில் எடுக்கிறானுங்கன்றதை பாருங்க. நாம் தமிழர் கட்சி பெண் நிர்வாகிகளுக்கு மட்டும் இவனுங்க எதிராக செயல்படுறதில்ல, ஒட்டுமொத்த பெண்களுக்கும் சமூக ஊடகங்கள்ல ஏங்கி வரக்கூடிய ஒட்டுமொத்த பெண்களுக்கும் எதிரான ஒரு சைக்கோ மனநிலை கொண்டவர்கள் தான் இந்த தவெகவுடைய விர்ச்சுவல் வாரியர்ஸ் என்கிற பொறுக்கிகள். இவனுங்களுக்கு வேலையே என்னன்னா, தவெக குறித்து ஏதாவது ஒரு பெண் விமர்சனம் வச்சுட்டா அப்படின்னா அந்த பெண்ணையுடைய புகைப்படத்தை எடுத்து மார்க் செய்யறது, கமெண்ட் செக்ஷன்ல போய் கேவலமாக ஆபாசமாக கமெண்ட் செய்யறது, அதுக்கப்புறம் வந்து பெர்சனல் அட்டாக் பண்றது, அந்த பெண்ணை வந்து அச்சுறுத்துறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அனைத்தையும் பண்ணுவானுங்க. அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு யாருன்னா, இவங்களுடைய டிவிகேல இருந்து டிஎம்கேவுக்கு போன வைஷ்ணவி. அந்த பெண்ணை எந்த அளவுக்கு இவனுங்க மென்டல் டார்ச்சர் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுக்க அளவு கம்ப்ளைண்ட் கொடுக்குற அளவுக்கு போக வச்சிருக்கானுங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ நாம் தமிழர் கட்சி பெண்கள் பக்கம் இவனுங்களுடைய கவனம் அப்படிங்கிறது திரும்பி இருக்கு. இது நல்லதில்லை. ஏன்னா நம்ம வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில பாதி வேட்பாளர்கள் வந்து பெண் வேட்பாளர்கள். அவங்களுடைய புகைப்படத்தை எடுத்து மார்க் பண்றது, கேவலமாக சித்தரிக்கிறது. இப்பயே நம்மளுடைய பெண் நிர்வாகி ஃபர்கானாவுடைய புகைப்படத்தை இவனுங்க கேவலமா சித்தரிச்சு சமூக ஊடகங்கள்ல பரப்ப ஆரம்பிச்சிட்டானுங்க. இதுக்கப்புறம் ஒவ்வொரு பெண் தோழிகளும், நாத்தாக்காவுடைய பெண் தோழிகளையும் இவனுங்க டார்கெட் பண்ணி இந்த கேவலமான காரியத்தை இறங்கி செய்வானுங்கிறதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. இந்த பொறுக்கிகளை வழிநடத்தக்கூடிய தவெக தலைவர் விஜய், இந்த சமூக ஊடகங்கள்ல இயங்கி வரக்கூடிய இந்த தவெக விர்ச்சுவல் வாரியர்ஸ் என்கிற பொறுக்கிகளுக்கு எதிராக ஒரு அறிக்கையை வெளியிட வேண்டும் அப்படிங்கிறத இந்த ஒரு காணொலி வாயிலாக நான் கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறேன். நாம் தமிழர் கட்சி தம்பிகள் தவெக தற்குறிகளுடைய கண்ணில் படும் வரை இந்த காணொலியை பகிருங்க. அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.